வணக்கம். ஜொனாதன் டங்கன் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் சமஸ்கிருத கல்லூரியை எங்கு நிறுவினார்? வாரணாசி. தமிழ்நாடு ஆவண காப்பகத்தில் எந்த ஆண்டு டச்சு பதிவுகளின் தொகுப்புகள் உள்ளன? ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு. இந்தியாவிலிருந்த போர்ச்சுகீசிய பகுதிகளுக்கு அனுப்பப்பட்ட முதல் ஆளுநர் பிரான்சிஸ்கோ டி அல்மெய்டா ஆயிரத்தி ஐநூற்றி ஐந்தில். எந்த உடன்படிக்கையின்படி பக்சார் போர் முடிவுக்கு வந்தது? ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தைந்து பிப்ரவரி இருபதில் அலகாபாத் உடன்படிக்கை. ஆகமங்கள், தாந்திரிகங்கள், புராணங்கள், இதிகாசங்கள் ஆகிய மதம் குறித்த போதனைகளை கொண்ட நூல் ஸ்மிருதிகள். எந்த வேதகால அரசியல் இரத்த உறவுகளை அடிப்படையாக கொண்டதாகும்? ரிக்வேத காலம். இரும்பு உரு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் எங்கு கிடைத்துள்ளன? பையம்பள்ளி. மகாவீரரின் போதனைகளை தொகுத்த நூல் ஆகம சித்தாந்தம். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் மைசூர் சமஸ்தானத்தின் ஆட்சியாளரானவர் ஹைதர் அலி. ஆங்கிலேயருக்கும் திப்பு சுல்தானுக்கும் இடையே எந்த உடன்படிக்கை கையெழுத்தானது? மங்களூர் உடன்படிக்கை ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலு மார்ச் ஏழு. நன்றி.